அண்மை செய்தி, கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் டார்ச்லைட் சின்னத்தில்தான் போட்டி என மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நௌஷாத் இணைப்பில் உள்ளார். நௌஷாத், வணக்கம். Makkal Needhi Maiam தலைவர் கமல்ஹாசன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது என்ன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்னேகா, குறிப்பாக கமலுடைய கடந்த காலங்களில் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது குறிப்பாக தனித்து போட்டி எனவே அறிவித்திருந்தார். கடந்த நாடாளுமன்றத்தில் கூட அவர் தான் எதிர்கொண்டிருந்தார். சட்டமன்றத்திலும் அவர் தான் இருந்தது. இருந்தாலும் கூட அவர் மிக முக்கியமாக பிரதான அதிமுக திமுக கூட்டணி வைப்பாரா ஒரு கேள்வியான நிலையில் கடந்த காலங்களில் குறிப்பாக திமுக நெருக்கம் காட்டி வந்ததே உண்மையாக பார்க்கப்படும். அதன்படி அந்த திமுக கூட்டணியை நெருக்கம் காட்டுவதும் இல்லாமல் அவர் குறிப்பாக காங்கிரசுடனும் தன்னுடைய நெருக்கத்தை காட்டி வருகிறார். அதனால திமுகவோட தான் கூட்டணி இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் அவர் எத்தனை இடங்கள் கேட்பார் எதிர்பார்த்த நிலையில் குறிப்பாக கோவை மற்றும் தென்சென்னை கேட்க இருப்பதாக தகவல் வெளியானது. இருந்தபோது எந்த சின்னத்தில் போட்டியிடுவார் என்பது குழப்பம் இருந்தது. அந்த அடிப்படையில் குறிப்பாக டார்ச்லைட் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்காவிட்டால் தனி சின்னத்தில் போட்டியிடுவோம் என கமல் திட்டவட்டமாக இருப்பதாக தகவல் இருக்குது. ஏனென்றால் இது மிக முக்கியமாக என்னவென்றால் ஏற்கனவே விசிகா உள்ளிட்ட சில கட்சிகள் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் கூட கடந்த காலங்களில் குறிப்பாக விசிகா திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் அவருடைய சொந்த சின்னத்திலும் அவருடைய கூட ரவிக்குமார் அவர்களை திமுக சின்னத்திலும் போட்டியிருந்தனர். அந்த அடிப்படையில் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சியோட சின்னத்தில் நிற்கும் போது அவர்கள் முழுமையாக தன்னுடைய இருக்கும் கட்சியினுடைய பொறுப்புகளை ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கிய முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் இது சில குழப்பங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருப்பதாகவும் அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக நாங்கள் நின்னால் டார்ச் லைட் சின்னத்தில் மட்டுமே நிற்போம் எனவும் இல்லாத தனி சின்னத்தில் போட்டியிடுவோம் எனவும் அதில் உறுதியாக இருப்பதாகவும் மேலும் எங்கள் கூட்டணி இருக்கிற கட்சியில் நாங்கள் அவருடைய சின்னத்தில் நிற்க வாய்ப்பு இல்லை எனவும் திட்டவட்டமாக Makkal Needhi Maiam முடிவெடுத்திருப்பதாக தகவலியாக இருக்குது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி அமெரிக்காவிலிருந்து கமல் வர இருக்கிறார். முதல்வரும் வெளிநாட்டில் வந்திருக்கிறார். பன்னிரண்டுக்கு பிறகு குறிப்பாக முதல்வர் ஆலோசனை மேற்கொண்டு எத்தனை இடங்களில் போட்டியிட இருப்பதாகவும் அந்த இடங்கள் உறுதி செய்யப்படும். இறுதியாக இறுதியாக அறிக்கை கமல் வெளியிடுவார் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய கமலுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்னேகா.
கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் டார்ச்லைட் சின்னத்தில்தான் போட்டி என மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்டோம். தகவல்களுக்கு நன்றி நௌஷாத்.